இது 3 கிழமைக்கு ஒருக்கா மாற்றணும் ஆளுக்கு. தூக்குங்களேன், நடக்கவே மாட்டா பிறப்புல இருந்து. இப்படி பிடிச்சா தான் நடப்பா. யூரின் பேக் போட்டுக்கிறா. வெக்கத்தை விட்டு கேட்குறேன் நான், பொய் சொல்லி வரையில உண்மையான இதை கேட்குறேன். உங்களால் முயன்றதை செய்யுங்க. எல்லாரையும் கேட்குறேன், உங்களோட காலை பிடிச்சி கெஞ்சி கேட்குறேன். உங்களால் முயன்ற உதவியை செய்யுங்க எனக்கு.
ம்.
எல்லாருக்கும் எல்லா அனைத்து மக்களும் பாருங்க. என்னடா இந்த கிட்னி என்றது இந்த நோயாளியை வச்சு பராமரிக்கிற எல்லாருக்கும் விளங்கும் தானே.
ம்.
இந்த பிள்ளைய வச்சுட்டு மனுஷன் இல்லை, எந்த உதவியும் இல்லை, எந்த அரவணைப்பும் இல்லை, எதுவுமே இல்லாமல் இந்த பிள்ளைய வச்சுட்டு ஆம்பளை மாதிரி தனியாக எல்லா மக்கள்கிட்டையும் தான் உதவி கேட்குறேன்.
ம்.
இப்போ இவா இந்த கடைசி கட்டத்தில் தான், இவா அந்த உயிர் போகிற கட்டத்தில் இன்றைக்கு கடைசியாக அவங்கள எத்தனையோ முறை நான் வில்ல யாரும் இல்லைன்னா அதை தான் நாங்கள் அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை சகோதரங்கள் இருந்தும் வேலை இல்லை, தனியாக இருக்கிறேன் நானும் பிள்ளையும். எந்த நிலைமையை நீங்கள் கண்ணால் பார்க்குறீங்க, நான் சொல்லு. வாழ்வாதாரமாக என்னத்தை நான் வச்சு தண்டேன்? ஒரு கடை மாதிரி ஒன்று போட்டால் தானே நீ வா வச்சு தண்டலாம்.
ம். சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். இந்த குடும்பத்தை வந்து பார்த்துருப்பீங்க, இந்த தங்கச்சியை வந்து பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு முதல் வந்து வீடியோ காலில் எடுத்திருந்தாங்க. பல்வேறுபட்ட உறவுகள் வந்து இவளுக்கு உதவிகளை வந்து செய்திருந்தவை. இப்போ ஒரு 6 மாதமாக வந்து இந்த அக்கா வந்து எனக்கு ஒரு தொடர்ச்சியான கோல் எடுத்துக்கொண்டே இருந்தவா. வாய்ஸ் ரெக்கார்டுகளில் வந்து மிகவும் கவலைப்பட்டு வேதனைப்பட்டு இந்த புள்ள ஹாஸ்பிட்டலில் இருக்கிற வீடியோக்கள் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய அனுப்பியிருந்தவா. இப்போ நான் அதை பார்த்துட்டு எனக்கு ஒரு கிழமைக்கு முதல் வந்து மிகவும் கவலையாக இருந்தது. உண்மைக்குமே அந்த பிள்ளை இருந்த சுச்சுவேஷன் வந்து வீடியோ அனுப்பியிருந்தீங்க அக்கா?
ஓ, அதுக்கு யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல் இருந்து ஒன்று அனுப்பினேன்.
ஓ, என்னென்னு?
யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல் இருந்து ஒன்று அனுப்பினேன்.
ஓ, யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் போட்டிருந்தீங்க. தங்கச்சி மூச்சு எடுக்கவே கஷ்டப்பட்டு அந்த இதான் கடைசி கட்டம்ன்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வந்து உண்மைக்குமே.
அவள் போன மாதம் 30ஆம் தேதி சீரியஸாக கொண்டு இதில் டயலஸ் பண்ணினவ.
ஆ ம்
அப்புறம் இப்போ கழுத்தில் போட்டிருக்கு.
ம்
வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் கிளிநொச்சிக்கு மாற்றிருக்கு. இப்போ போய் போய் வரணும்.
ம் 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 ஆ,
கிட்னி மாற்றணும். அது வரைக்கும் ஆளுக்கு டயலஸ் தான் செய்யணும்னு சொல்லியிருக்கு.
2 கிட்னியும் ஆளுக்கு
ரெண்டும் ஆளுக்கு பிறப்புலேருந்தே ஏழாமல் ட்ரீட்மெண்ட் பண்ணது.
கிட்னிக்கா? ஆ
இந்த மழை சம்மந்தப்பட்ட காரணத்தால் மல்லாவியில் போய் நின்ற இடத்துல தான் எங்களுக்கு வாக்கு போகுது எதிர்ப்பு சக்தி வந்தது வாக்கு.
ம் ம் ம்
அப்படியே ஆஸ்பத்திரி போன இடத்துல ஆளுக்கு மூச்சு திணறி ஏழாமல் போயிட்டுது ஆளுக்கு.
ம் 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 இருந்தாவா?
அதான் கொண்டு போனாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. ஐசியூவில் இருந்தவா ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து பிளட்டுகள் 7 பிளட் ஏற்றுனது வாக்கு.
ஆ
7 பிளட் பேக்கெட் ஏற்றி தான் ஆளுக்கு டயலிஸ் செஞ்சது.
ம் ம் ம்.
மூச்சு
நான் ஒரு 1.5 வருஷத்துக்கு முதல் நாங்கள் செஞ்ச இதன் மூலமாக வந்து தங்கச்சி ஒரு ஆசைப்பட்டிருந்தோம் தனக்கு ஒரு பிறந்த நாள் செய்யணும்னு சொல்லி. அப்போ ஒரு சின்னனா நாங்கள் அந்த பிறந்த நாளும் செஞ்சு இவாக்கு சில பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுத்துருந்தாங்க.
அப்படி நிறைய ஹெல்ப். அதுக்கு பிறகு வந்து நிவாரண உதவிகள் எல்லாம் கொஞ்சம் செஞ்சுட்டு போனாங்களா வாக்கு. அப்படி நடந்தது. இப்போ வந்து இனியில் என்ற ஒரு கண்டிஷன். இப்போ அவாவோட வந்து ரெண்டு முதல் வந்து வாக்கு ஒரு பிரச்சனை, நடக்க மாட்டேன், நம்ம நடக்க மாட்டேன் தானே, இப்படி தவண்டு தான் தெரிவா, என்ன தவண்டு தான் அவள் அந்த தங்கச்சி தெரிவா.
இல்லை.
அப்போ அந்த விஷயம் சம்மந்தமாக தான் நாங்கள் ஹெல்ப் செய்ய வந்திருந்தாங்க. இப்போ வந்து அந்த ரெண்டு கிட்னியுமே அவாக்கு ஃபெயிலியர் ஆகி வந்து இப்போ டயாலிசிஸ் அவாக்கு நடந்து கொண்டு இருக்குது. அப்போ இதனூடாக வந்து இப்போ அவ உங்களுக்கு கணவர் இருக்கா இல்லை? இருக்கு.
கணவர் இல்லை, இந்த ரெண்டு பிள்ளைகளும் நானும் தான்.
சரி. அப்போ கணவரும் இல்லாமல் வந்து இந்த பிள்ளையை வச்சுக்கொண்டு இன்னொரு படியனும் இருக்கிறார். அவர் அங்கால நிற்கிறார், வெக்கப்பட்டு நிற்கிறார், சின்ன படியன். அப்போ இந்த பிள்ளையும் பார்த்துக்கொண்டு வேலைகளும் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்து கஷ்டம். அதை விட வந்து இந்த பிள்ளைகளுடைய மருத்துவ செலவுகள், போக்குவரத்து செலவுகளை வந்து மிகவும் கஷ்டப்படுறவான்னு சொல்லியிருந்தவா. அப்போ அதான் வேலை தேடி நான் வந்தேன். சொல்லுங்கக்கா, இப்போ என்ன மாதிரி பிரச்சனைகளை வந்து நீங்கள் எதிர்கொள்கிறீங்க இந்த பிள்ளை சம்மந்தமாக?
இல்லை, இப்போ ஹாஸ்பிட்டல் கொண்டு வச்சு பம்பஸ்கள் இல்லாமல், சாப்பாட்டு காசு இல்லாமல், வேறு ஒரு ஆள்கிட்ட தான் 10,000 ரூபா வாங்கிட்டு போனேன்.
ம் ம்
இன்றைக்கு கோல் எடுத்தவ, நீங்கள் இன்னும் போடலை காசுன்ட்டு.
ம் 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 ம்
அப்போ ஒரு மாதமாக நான் ஹாஸ்பிட்டல் யாழ்ப்பாணம் இருந்தேன்.
ம்
திருப்பி டிக்கெட் பட்டி வந்து அங்கேருந்து கடன் சொல்லி தான் நாட்டால் வந்தேன் நான்.
ம்
இப்போ இவாக்கு டயலை செய்கிறபடியாக இவாக்கு நல்ல சாப்பாடுகள் கொடுக்கணும், ரத்தம் ஊறு.
ம்
மற்றது கிழமைக்கு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் டயலஸு போட்டிருக்கு. வாக்கு போக்குவரத்து செலவு வா வச்சுட்டு வேலைகளுக்கு எங்கேயும் போகல, எனக்கு சரியான கஷ்டம்.
ம் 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 ம்
மற்றது கிட்னி மாற்றுறதுக்கு என்னென்னு கேட்டவர் டாக்டர்.
ம்
அப்போ நான் தாருன்னு சொன்னார், நீங்கள் ரெண்டு பேரும் கொடுத்துட்டு பார்க்க மாட்டீங்க, என்ன செய்ய போகிறீங்க, அரண் பண்ணுங்க, ஏதாவது கதைச்சி ஒழுங்கு பண்ணுங்க, அது மட்டும் டயலஸ் செய்யுங்க.
ம் ம் ம்
டயலஸில் தான் இருக்கிறா, மருந்துகள் போக்குவரத்து செலவெல்லாம் கஷ்டம், வேலைகளுக்கெல்லாம் போகல.
ம்
வாழ்வாதாரமாக என்னத்தை நான் வச்சு ஒரு கடை மாதிரி ஒன்று போட்டால் தான் நீ வா வச்சுட்டு ரெண்டலாம்.
ம்
தைக்கிறது கோழிகள் வளர்க்குறதெல்லாம் சாத்தியக்கூறு இல்லை.
ம்
கடைன்னு சொன்னால் அதை வச்சுட்டு டயலஸ் பண்ணுறது மத்தியானம் தான் போகணும், பூட்டிட்டு பின்னேரம் வரலாம். ஒரு நாளைக்கு பூட்டினா கிழமையில 2 நாள் பூட்டணும்.
ம் ம்
அதை வச்சு முன்னேறலாம் தானே. அந்த பார்க்கலாம் தானே மருத்துவ செலவுகளுக்கு.
ம்
வாகனமே இல்லை, வாகனத்துக்கு போய்க்கு போகிறதுக்கு 5000 5000 வேணும்.
ம்
செவ்வாய்க்கிழமை 5000, வெள்ளிக்கிழமை 5000 ரூபா வேணும். வருமானம் ஒன்றும் இல்லை. வாக்கு வாரது அந்த 15,000, சமுர்த்தி வருமா 10,000, அந்த 25,000 தானே வாக்கு வாரது, வேறு ஒன்றும் இல்லை.
ம் 25,000 காசு உங்களுக்கு வாரது மாதம் என்ன?
மாதம் 25,000 ரூபா நமக்கு வருமானம்.
அதில் உங்களுக்கு என்ன சமுத்தி 10,000, நலன்புரி 15,000, இந்த 25,000 தான் உங்களை வருமானம்.
ஆ
இப்போ குடும்ப செலவுக்குமா தான், உங்களோட மருத்துவ செலவுக்குமா தான், பள்ளிக்கூட செலவு.
ஓ குடும்ப செலவுக்கு ஒன்றுமே காணாது. ஹாஸ்பிட்டல்லே போயிருந்து சாப்பாட்டுக்கு ஆஸ்பத்திரி சாப்பாடு வாக்கு தருவினோம்.
ம் ம்
டாக்டர்மாருக்கு எல்லாருக்கும் தெரியும். டாக்டர்மார் ஒரு டாக்டரம்மா வாக்கு பம்பஸ் வாங்கி கொடுத்தது எங்களோட நிலைமை.
ம்
நானும் ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் இருந்தேன். நான் 2 பேரும்
அதான் தெரியும். நான் உங்களை வீட்டை முதல் முதல்ல வந்து நான் தெரியுமா, அப்போக்கே வந்து நீங்கள் ஒரு இந்த பிள்ளைக்கு பம்பஸ் இல்லாமல் அங்கே கண் கலங்கினபடி ஓடி திரிஞ்சேன்னு சொல்லி என் உறவு முறைக்கார அக்கா சொல்லித்தான் நான் உங்களை தேடி வந்தேன் நான் தெரியுமா?
பம்பஸ் இல்லாமல் உங்களோட உறவு முறை அவள் தான் பம்பஸ் வாங்கி தந்தவ எனக்கு கொண்டு வாங்கி தந்துட்டு உங்களோட நம்பர் தந்தவ, அவரோட கதையும் கொண்டு.
பம்பஸ் வாங்கி தான் அந்த பம்பஸ் வாங்கி கொடுத்தனான். ம் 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 ம்
அப்படி கனகாலமாக ஹாஸ்பிட்டலோடு தான் திரிகிறேன்.
ம்
தகப்பனும் இல்லை, எனக்கு என்ன செய்கிறேன்னு தெரியாமல் தற்கொலை முயற்சியெல்லாம் நான் இருக்கிறேன். 2 பிள்ளை நானே எனக்கு ஒன்றுமே செய்ய வழி இல்லை.
ம்
நான் நேற்று கேட்டேன், நான் ஒரு டயலை செய்கிற ரூமில் வாக்கு கிட்னி மாற்ற மாற்றினா காசு இல்லை எனக்கு, வா கொண்டு தெரிய கிட்னி எண்டே தந்து விற்று போட்டு தான் வா பார்க்க போகிறேன்.
ம் ம். இப்போ கிட்னி மாத்திரை எவ்வளோ? இப்போ ஒரு கிட்னி மாத்திரை காணும் தானே, அப்படி தானே?
ஒன்று மாற்றினா இருப்பினமெண்டா அப்போ ஒவ்வொரு ஆக்கள் ஒவ்வொரு விலைக்கு குடிப்பினம் தானே.
எவ்வளோ வேணும் மாமா அதுக்கு கிட்னி மாத்திரைன்னு சொன்னால்?
30 லட்சம் வண்டினா 20 25 லட்சம் வண்டினா அப்படி.
ஆ ஆ
இப்போ நேற்று நான் சொன்னேன், என் கிட்னியாவது விற்று நான் என் பிள்ளைய பார்க்கணும், பிள்ளை உயிரோடு இருக்க மாட்டேன், வாக்கு வச்சா காசு இல்லை ரெண்டு பேருக்கும்.
ம்.
அப்போ என்ன செய்கிறேன்னு தடுமாற. அப்போ
ஆனால் இப்போ ஹாஸ்பிட்டலில் சொன்னதும் சரி தானே? அப்போ நீங்கள் ஒரு கிட்னியை கொடுத்தீங்கன்னா நீங்கள் உங்களையே நீங்கள் பார்க்க கஷ்டம். உங்களுக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருப்பாங்க, அதில் நீங்கள் பிள்ளையும் பார்க்குறது கஷ்டம் இல்லை, சரியான?
இவாவே நான் ஒரு மாதம் வார்டில் நானும் இருந்தேன், எனக்கும் வருத்தம்.
ம்
அப்போ மயங்கி விழுந்துட்டேன் நான்.
ம்
காய்ச்சல் இது தான் ஒழும்பி பேர்கள் சொல்லி டிக்கெட் போட்டது.
ம்
டாக்டர் வந்து சொல்லார், இந்த ஒரு மாதம் வந்து உங்களை ஒரு தரம் பார்க்கல, பிறகு கிட்னி கொடுத்தா யார் உங்களை பார்ப்பினவன்ட்டு.
ம் ம் ம்
சேர்ந்து டாக்டர் ரெண்டு பேருக்கும் சாப்பாட்டு கழுவி ஆஸ்பத்திரி சாப்பாடு
ம். உங்களுக்கும் சாப்பாடு கழுவி தந்ததில்ல? ம் ம்
ஒருத்தரும் விரையில் பார்க்குறது யாரும் இல்லைன்னா அதை தான் நாங்கள் அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை சகோதரங்கள் இருந்தும் வேலை இல்லை, தனியாக இருக்கிற நானும் பிள்ளையும்.
ம்
எந்த நிலைமையை நீங்கள் கண்ணால் பார்க்குறீங்க, நான் சொல்லல. நிம்மதி என்றதே இல்லை எனக்கு.
ம்
சாப்பிட்றதுக்கும் நிம்மதி இல்லை, படுக்க நிம்மதி இல்லை. முடிய ஒழும்பினா யோசிக்கணும். சாமத்தில் மட்டும்தான் கொஞ்சம் நினைத்திர உள்ள முடிய ஒழும்பினா அழுகிறதான் வேலை. என்னை அழுகிறதுக்கும் இல்லை, கடவுளே இப்படி எங்களை சோதிக்கிறேன்னு. இந்த டயலை செய்கிறது தான் எவ்வளோ பாடு எனக்கு. இந்த கிட்னி ஒன்றை மாற்றிட்டேன்னா அலைய தேவையில்லை, நான் அவனுக்கு டயாலிசிஸ் செய்ய தேவையில்லை.
ம்
கிட்னி மாற்றுறதுக்கு நான் எப்படி போகிறது? என்கிட்ட ஒரு கிட்னி இருக்கு இல்லை, கொடுக்கலாம். கொடுத்தா என்ன பார்க்க வா பார்க்க ஆட்கள் இல்லை.
ம்
யோசிக்கிறார் டாக்டரும் யோசிச்சார், பாப்பா மாமா நீங்கள் டயாலிசிஸ் செய்யுங்கண்டு.
ம்
கிளினிக்கு போகல 5 மாதமாக, அதுக்கு தான் பேசினார்.
ம்
நான் சொன்னேன் இந்த வறுமையால் தான் வரையிலேண்டு. யாழ்ப்பாணம் தானே கிளினிக்கு, இங்கே இல்லை வாக்கு.
ம். இவா நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு கூட்டின்னு வரணும்னா ஆட்டோவுக்கு கேட்பாங்க 10,000 15,000 11,000.
அப்புறம் 11,000 ரூபா. அப்போ முந்த நாள் போயிட்டு வந்தேன்னா நேற்று போயிட்டு வந்த காசு தரையில.
ம் ம்
அப்போ நான் சொன்னேன்னா அவர் சொன்னார் எப்போ தரப்போகிறீங்கன்ட்டு.
ம்
இப்படித்தான் முதலும் போய் போய் வந்து கடன்கள் கொடுக்கறதுக்கு சத்தம் போட்டுட்டு அந்த ஆள் போனது.
ம்
சரி பாவம் பார்த்து ஏற்றுனா தங்களுக்கு வேணுமே ஆட்டோ செலவுக்கு.
ம் ம்
நலம்புரி எடுத்து தாரணுன்னு கொடுத்தா ஒருக்கா கொடுத்தேன் நான்.
ம் ம். சரி, இப்போ உங்களை நீங்கள் இதுக்கு வந்து உங்களை அந்த அன்றாட செலவுகள் அதுகளுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ எங்கள்கிட்ட கேட்குற வாழ்வாதாரம் இது கடை ஒன்று அமைக்கிறது சம்மந்தமாக.
கடை ஒன்று அமைச்சு
சரி, இப்போ உங்களுக்கு பக்கத்துலேயே கடை போடக்கூடிய இடங்கள் இருக்கா? இப்போ நாங்கள் காணி எடுத்து கடைகள் கட்டுறன்றால் அது வேறு வாடகைக்கு எடுக்கக்கூடிய மாதிரி கடைகள் இருக்கா?
இங்கே
எடுத்து நாங்கள் இப்போ அந்த உறவு முறைக்காரரோட உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவான பொருட்களை உங்களுக்கு நாங்கள் அதில் போட்டு விட்டோம்னா
வாடகைக்குண்டா வாடகை எடுக்கலாம். இந்த சந்தி மற்ற அந்த சந்தியிலும் இருக்குது வாடகைக்கு.
வாடகைக்கு கடை இருக்கா? ம் ம்.
எடுத்துட்டு அதை செஞ்சால் அதில் ஏதாவது வரும் தானே வருமானம்.
நீங்கள் ஒரு 2 வருஷம் குத்தகை 2 வருஷம் வாடகைக்கு வாங்கினீங்கன்னா நடத்தி கொண்டு இருக்கலாம் தானே?
ஓ பிறகு நான் வாடகை கட்டுவேன்.
பிறகு பிறகு அப்படி கூட்டிகிட்டு போகலாம். ம்
நான் வார வருமானத்தில் வாடகை கட்டி அதில் வாரதை எடுத்து தண்டுவேன்.
ம்
கடை மாதிரி தான் ஒன்று போடணும். இல்லாட்டி ஆடு மாடு கோழிகள் வளர்த்து இப்போ வச்சுட்டு பராமரிக்கலாது.
ம் ம் ம்
கடையண்டா ஒரு நாளை மூடிட்டு, இல்லாட்டி சின்னவன் நிற்பான் தானே எங்கூட, தம்பி நிற்கிறான் அவன் பார்ப்பான், விட்டுட்டு போயிட்டு வரலாம்.
ம் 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 ம்.
கல்யாணம் முடித்த தம்பி ஒன்று தான் பார்க்கவும் வவுனியா போயிட்டானோ.
ஆ.
அதெல்லாம் எதுவும் செலவுக்கு சாப்பாடுகளை தாரது.
தானா?
அவன் வவுனியாவோட போயிட்டேன் இப்போ வேலையிலும் சரி இல்லையன்ட்டு.
ஆ. ம் ம்
இது இந்த இதுக்குள்ளே கரண்ட் இல்லை, இந்த வீட்டில் அங்கெல்லாம் கரண்ட் இருக்கு.
ம். சரி, நான் அப்போ உங்களுக்கு அக்கா இந்த கடை ஒன்று அமைக்கிற அளவில் கதைக்கிறேன்.
இது இருக்க இயலாது.
உங்களுக்கு ஒரு வாடகைக்கு ஒரு இதில் ஒரு கடை ஒன்று பார்த்து அதுக்குள்ளே பொருட்களை வாங்கி போட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5000 ரூபா காசாவது 4000 ரூபா காசாவது உழைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அரேஞ்ச் பண்ணுவோம்.
ம். பீச்சரும் உடைஞ்சிட்டு கட்டிலெல்லாம் பீச்சர் இல்லாவாக்கு இந்த கட்டிலும் இந்த பழுதா போச்சு, எல்லாம் பிஞ்சு தண்டு போச்சு.
வீல் சேர் முடிஞ்சிட்டா? ஆ. ம் ம் ம்
1.5 வருஷமாயிட்டு மெத்தையெல்லாம் பழுதா போச்சு.
ம் ம்
பீச்சர் உடைஞ்சிட்டுது.
ம்.
கொமட்டு ஒன்று இருந்தால் அந்த கொமட்டு உடைஞ்சிட்டுது.
ஆ, கொமட்லாம் யூஸ் பண்ணலாம் என்னவா?
கொமச்சியர் அந்த இரும்பு கொமட் மாதிரி அது உடைஞ்செல்லாம் துண்டு துண்டாக போச்சு.
ஓ.
அது கனகாலம் தந்து.
ஆ ஆ.
இப்போ கொமட்டு இல்லை ஆளுக்கு.
ம்
இந்த கதிரை ஒன்று தான் வெட்டி வச்சுட்டு இருக்கிறது. இல்லாட்டி இந்த பீச்செல்லாம் இருப்பா.
ம் ம்.
எல்லாமே தண்டு போச்சு, பழுதா போச்சு.
வா, இந்த தங்கச்சியை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியரால் வந்து வருத்தப்படலாம்.
இதை இந்த இதில் தான் டயலை செய்கிறதா வாக்கு.
பிறந்ததுலேருந்து இப்போ வா எலும்பி.
இதுக்குள்ளால தான் பைப்பு போட்டிருக்குது ஆளுக்கு.
ம்.
இந்த வயிறு வாக்கு 18 வயசு.
எத்தனை வயசு வாக்கு இப்போ? 18 வயசுன்னு.
இந்த போட்டிருக்கு பாருங்கள், பெப்பு போட்டிருக்கு. இந்த இதுதான் டயலை செய்கிறது.
ம்
இதால் வயிற்றுல பிள்ளைக்கு
ம்.
கணக்கு அனுபவிச்சுட்டு வந்துட்டா. பிறந்ததுலேருந்து ஒன்றுமே அனுபவிக்க பிறந்ததுலேருந்து அங்கே ஊற்றி இங்கே ஊற்றி வெட்டி கடைசியாக அன்றைக்கு காலை இல்லாத ஆளுக்கு நரம்பு அழுத்திட்டு ஆப்ரேஷன் பண்ணால் என்ன வேண்டாமன்ட்டு காலில் நரம்பே முழுத்துட்டு ஆளுக்கு கிட்னி பிரச்சனையால்.
பிறந்ததுலேருந்தே பிள்ளை வருத்தம் தான். ம் ம் ம்
நான் சொன்னேன் இல்லை அது வெட்ட வேண்டாம், வந்து இவ அதால் எனக்கு தூக்கி பறிக்கலான்ட்டு.
ம்
முதல் தவண்டவா இப்போ தவளவும் மாட்டா.
ம். ஆ, முதல் தவண்டு திரிவானே?
தவண்டா இந்த கீழே அந்த பெப்பு பூட்டி இருக்கல, அது மூச்சடிக்கல, வெளியே வந்துடும்.
ஓ.
அந்த பெப்பு பெரிய ஓட்டை உண்டு படத்தில்.
ஆ, நான் போன முறை வரைக்கும் இப்படி தவண்டு தான் நடந்து வரேன். அது படத்துக்கு வாங்குவேன்.
தவளவா இப்போ தவளையில இப்போ தூக்கணும்.
ம் ம்
அதை அவ தூக்கி இங்கே எந்த உடம்பு எனக்கும் வருத்தம் தான். வா குளிக்க வாக்குறதுண்டு எல்லாம் கஷ்டம்தான்.
ம்
குளிக்க வாக்குற கஷ்டம்.
ம்
இது நனையக்கூடாது, அதுக்கு தண்ணி போகும் ஆளுக்கு.
ம்.
கணக்கு பிரச்சனை இல்லை. ஆஸ்பத்திரியெல்லாம் கொண்டு
தங்கச்சிக்கு என்ன பேர்?
அரணியா.
வடிவ சொல்லு.
எத்தனை வயசு?
14 18.
18ஆ? சரி, என்ன வேணும் உங்களுக்கு?
சொல்லுங்க.
வெக்கப்படாமல் உங்களுக்கு என்ன பிடிக்கும்? ஒன்றுமே பிடிக்காதா?
அதுக்கு அந்த மரத்தை மாதிரி தனக்கு டயலிஸ் பண்ண வேண்டாமா, இப்போ பெப்பெல்லாம் எடுத்துட்டு தண்ணியை விடட்டுமாமாண்டு.
ம். அந்த பிள்ளை பிறந்ததுலேருந்தே இப்படி கதிரையிலேயே வாழ்ந்து வாழ்ந்து.
தனக்கு நோவு தான் வேதனையாமண்டு. இது போட்ட ஒரு கிழமை ஆள் நித்திரையில் இப்போ வந்து படுக்க அந்தரப்படுவா. கட்டில் மெத்தையில் பிரச்சனை வாக்கு உயர்த்தி விடுற கட்டிலாம் வேணும் அந்த ஆஸ்பத்திரியில்.
ம் ம்.
அது எங்கே இங்கே இருக்கு இல்லை தானே.
இல்லைண்ணா.
அங்கே இருந்தால் போனோன்னா உயர்த்தி விடணும் வாக்குன்னு.
ம்
அப்போ டாக்டர் சொன்னார், தலானியை நீங்கள் அந்த கட்டிலால் வீட்டை வாங்கல, தலானியை உயர்த்தி வையுங்க கட்டில் மெத்தைக்குன்னு.
ம்.
அப்படி வச்சு தான் படுக்க வைப்போம்.
என்ன பிள்ளை கொட்டிலே மாசம் இல்லையா? கேளுங்க, என்ன வேணும்?
ஏன் என்ன சொன்னால் போனால் அப்புறம்
ஆப்பிள்.
ஆ,
பிறந்த நாள் செய்வோம்.
ஆப்பிள்.
ஆப்பிளா? ஆப்பிள் என்ன பிடிக்குமா? இல்லை.
அப்பிளே நேற்று வாங்கி கொடுத்து சாப்பிடல. அப்பிளா
சரி, நான் இப்போ அடுத்த முறை வரைக்கும் வந்து நிறைய ஆப்பிள் வாங்கிட்டு வரணும் உங்களுக்கு. சரியா? ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் வாங்கிட்டு வரேன் என்ன? சரி, கவலைப்படக்கூடாது, எல்லாம் சரியாயிருமே.
பழம் தின்னப்படா.
சரி அக்கா, நான் உங்களோட இந்த விஷயத்தை வந்து இப்போ எல்லாருமே பார்த்துட்டு இருப்பேன். நான் இதை சமூக வலைத்தளம் போடைக்கு வந்து எல்லாருமே பார்த்துட்டு இருப்பேன் தானே.
எனக்கு
வேற யாராவது உங்களுக்கு அந்த வாழ்வாதார உதவியை செஞ்சு வந்து முன்னேற்ற இது பண்ணிடுவேன். மற்றது நான் இந்த
இந்த கிட்னி பிரச்சனை தானே வாக்கு. என்னென்ன கிட்னி மாத்திரன்னு தெரியாமல் இருக்குது.
ம் ம்
இப்போ எனக்கு கொண்டு மாத்திரண்டா டயாலிசிஸ்களுக்கு ஆஸ்பத்திரிகளுக்கு போக தேவையில்லை.
ம்
அது எனக்கு சிரமப்பட்ட வேலை, போகிறது வாரது வாகன பிரச்சனை இல்லை.
ம்
என்ன விதப்பட்டும் கிளினிக்கு போகாட்டியும் டயாலிசிஸ் செஞ்சே ஆகணும். அதுக்கு ஒரு வாகனம் போகிறதுக்கு பயந்து பயந்து ஏறணும்.
ம் ம்
நேற்று போயிட்டு வந்துட்டு பின்னேறம் இறங்கிக்கான்னு சொன்னேன், காசு இல்லை நாளை தாரன்ட்டு.
ம்
அப்போ அவர் சொன்னார், தனக்கு எத்தனை ஆயிரம் இருக்குது, உங்களை ஏற்றி இறக்கிறதுக்கு எனக்கு கஷ்டம் தானேன்ட்டு.
ம் ம்
அவையும் உண்மைதானே. அவன் வாகனம் ஒன்றும் இல்லை. அப்போ என்னென்ன ஏற்றி கொண்டு போகிறது? இங்கேருந்து கிளிநொச்சி போகணும், ஆம்புலன்ஸ் போகாது.
ம்
அந்த டைமுக்கு அங்கே நிற்கணும், ஆம்புலன்ஸ் ஏற்ற மாட்டாங்க.
ம்
அவ தாங்க பேஷண்ட் வந்தால் தான் ஏற்றுமுண்டு. என்னென்று நான் கொண்டு போய் கொண்டு வர்றது? அப்போ அதால் வாகனம் ஒன்றும் இல்லை எனக்கு, எப்படி நான் போயிடுறது?
ம்
அதை அன்றைக்கு அக்காடப்பட்ட என் ஸ்கூட்டிலாம் ஏற்றி கொண்டு போனாங்க ஒருக்கா.
போனதா?
அவள் கிளிநொச்சியில் இருக்கிற அந்த இடத்துல பைக்கில்ண்டா ஏற்றி இறக்கலாம், மோட்டர் சைக்கிள் இல்லை. நீ யார்கிட்ட எங்கே போய் கேட்க?
சரி அக்கா, அப்போ நான் இதை போகிறேன். உங்களுக்கும் வந்து இப்போ இந்த வீடியோ வந்து எங்களுடைய சமூக வலைத்தளங்களால் வந்து நாங்கள் அப்லோட் செய்கிறதுக்கு உங்களுக்கு முழு விருப்பம் தானே? உங்களோட முகத்தை நாங்கள் காட்டி போடுறதுக்கு உங்களுக்கு ஓகே தானே?
நான் எல்லா பக்கத்தையும் விட்டு கடைசியாக ஒரு இறுதி கட்டத்தில் நான் டெய்லி அதை தான் சொல்கிறேன்.
ம்
நான் இதுதான் கடைசி, இதுதான் கடைசி. நான் இவா இந்த கடைசி கட்டத்தில் தான், இவா இந்த உயிர் போகிற கட்டத்தில் இன்றைக்கு கடைசியாக உங்களை எத்தனையோ முறை நான் வில்ல கதைச்சி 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 நீங்கள் போடுற ஒருத்தருமே இல்லை நிப்பாட்டி நான் கடைசியாக உங்களை கொஞ்சி மண்டாடி தான் கூப்பிட்டுருக்குறேன் இந்த கடைசி கட்டம்.
ம் ம்
ஆனால் இல்லாட்டி உலகமே பார்த்துருக்கு. நான் அந்த ஒரு நிலைமையில தான் நான் வசிக்கிறேன். என்னால் அளவும் கண்ணீரும் வராது. நான் அவ்வளோ ஒரு வெறுப்பில் இருக்கிறேன். எல்லாத்தையும் வெறுத்துட்டேன். எனக்கு ஒன்றுமே வேண்டாமன்ட்டு இந்த பிள்ளைய வச்சுட்டு எனக்கு எந்த இதுவும் செய்யலாது. இப்போ எல்லாருக்கும் எல்லா அனைத்து மக்களும் பாருங்க, என்னடா அந்த கிட்னி என்றது இந்த நோயாளியை வச்சு பராமரிக்கிற எல்லாருக்கும் விளங்கும் தானே.
ம் ம்
இந்த பிள்ளைய வச்சுட்டு மனுஷன் இல்லை, எந்த உதவியும் இல்லை, எந்த அரவணைப்பும் இல்லை, எதுவுமே இல்லாமல் இந்த பிள்ளைய வச்சுட்டு ஆம்பளை மாதிரி தனியாக எல்லா மக்கள்கிட்டையும் தான் உதவி கேட்குறேன்.
ம்
இப்போ இதே போல் நான் வேறு மக்கள்கிட்டையும் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். எங்களோட சொந்த பந்தம் எல்லாமே விளக் பண்ணிட்டுது நான் உதவி ஃபோன் மூலமாக கேட்டு. ஆனால் யாருமே எனக்கு உதவி செய்யலை. ஆனால் இந்த பிள்ளைக்கு ஒரு கிட்னி மாற்ற மட்டும் டயலிசிஸ் செய்ய எனக்கு ஒரு வாழ்வாதாரமாக ஒன்றும் இல்லை, வாகனம் இல்லை, சாப்பாட்டுக்கு உதவி இல்லை. எல்லா பிரச்சனையும் நீங்கள் உங்களால் செய்யக்கூடிய உதவியை மீண்டும் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். கடைசி கட்டமாக, இறுதி கட்டமாக அவள் அப்போ உயிருக்கு போராடிட்டு இருக்கிறா. அவளுக்கு உங்களால் ஏண்ட உதவியை செஞ்சு ஒரு ஏதாவது உங்களை கடை போட்டு தாரீங்களா, நான் அதை வச்சுட்டு என் பிள்ளைய பார்க்குறேன். என்ன நான் எல்லா உலக மக்களும் பாருங்க. நான் களவெடுக்கையில் ஒரு இதுவும் இல்லை. நான் நேரடியாக நேர்மையாக தான் நான் சொல்லி கேட்குறேன். உதவி திருப்பி திருப்பி கேட்குறேன். வெக்கத்தை விட்டு கேட்குறேன். நான் பொய் சொல்லி வரையில உண்மையான இதை கேட்குறேன். உங்களால் முயன்றதை செய்யுங்க. எல்லாரையும் கேட்குறேன். உங்களோட காலை பிடிச்சி கெஞ்சி கேட்குறேன். உங்களால் முயன்ற உதவியை செய்யுங்க. எனக்கு சரியான ஒரு இறுதி கட்டத்தில் இருக்கிறேன். என்ன செய்யுங்க. உங்களோட சொந்தங்கள் அனைத்து சொந்தங்களையும் கேட்குறேன். உங்களோட உறவினராக என் சகோதரங்களா எல்லாருமே எனக்கு உதவி செய்யுங்க. என் பிள்ளைய பாருங்கள். என் பிள்ளைக்காக செய்யுங்க. உங்களோட ஒரு தங்கச்சியாக உங்களோட சகோதரமாக நினச்சி செய்யுங்க. நன்றி.
சரி அம்மா, நான் வாரேன்.